சன்மார்க்க அன்பர்களே, பெரியோர்களே, வணக்கம். இன்றைய காலை பாடல் பதிவு ஐந்தாவது திருமுறையிலே 52வது பதிகம் தெய்வமணி மாலையில் 23வது பாடல் பாடியிருக்கின்றேன். 24வது பாடலை இன்று பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். கற்ற மேல் அவரொடும் கூடி நில்லேன், கல்வி கற்கும் நெறிக்கே தேர்ந்து கல்லேன். கற்ற மேல் அவரொடும் கூடி நில்லேன், கல்வி கற்கும் நெறி தேர்ந்து கல்லேன். கனிவு கொண்டுனது திரு அடியை ஒரு கனவிலும் கருதிலேன் நல்ல நல்லேன். குற்றமே செய்வதென் குணமாகும் அப்பெருங்குற்றமெல்லாம் குணமென கொள்ளுவது நின்னருள் குணமாகும் என்னில் என் குறை தவிர்த்து அருள் புரிகுவாய். பெற்ற மேல் வரும் ஒரு பெருந்தகையின் அருளுரு பெற்றெழுந்து ஓங்கு சுடரே. பிரணவாகார சின்மய விமல சுரூபமே பேதமில் பிரம்மமே. பிரணவாகார சின்மய விமல சுரூபமே பேதமில் பரபிரம்மமே. தற்றகைய சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே. தற்றகைய சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.